இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்நாக் தான், புளி வடை.
இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ அளவுக்கு, அதாவது ஐநூறு கிராம் பச்சரிசி வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு தேங்காய் வந்து இதுக்கு சேர்த்த போகிறோம். அரை கிலோ அரிசிக்கு ஒரு தேங்காய் தான் கணக்கு. பதினஞ்சு வரமிளகா, இதையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரிசி கூடயே தனியாக ஊற வச்சிடலாம். இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி அல்லது ஒரு மலை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்து அதையும் ஊற வச்சுக்கலாம். தேங்காய் வந்து நான் மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஊற வச்ச அரிசியை நம்ம கிரைண்டரில் சேர்த்துடலாம். இது கூட நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க தேங்காயும் இதோடு சேர்த்துடலாம். இது கூட நான் ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கரைச்சி அந்த புளி கரைசலையும் இந்த கிரைண்டர்லேயே வந்து அரிசி ஆட்டும் போது அதோடையே ஒன்றா சேர்த்துடலாம். இது கூட நம்ம ஊற வச்சுருக்கிற வரமிளகாயும் இதோட சேர்த்துடலாம். நீங்கள் வரமிளகாயை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் பல்ஸ் பண்ணிவிட்டு அப்படி கூட சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பும் இதோட சேர்த்துட்டு நைஸாக இப்படி மாவை அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணியே நான் சேர்த்துல. அந்த புளி தண்ணி, தேங்காய், இந்த அரிசி வந்து நல்லா ஊற வச்சனால அந்த பக்குவத்திலேயே வந்து நல்லா மாவை டைட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
இப்போ அரைச்சி எடுத்த மாவை ஒரு கெட்டி காட்டன் டவலில் அந்த மாவை போட்டு நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு கரண்டி வச்சு அதுக்கு மேலே வச்சுட்டிங்கன்னா மாவில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டர் ஃபுல்லாக வடிஞ்சிரும். இந்த மாதிரி மார்னிங் வந்து நம்ம இந்த மாவை ஆட்டி இந்த மாதிரி டவலில் கட்டி எடுத்து வச்சிட்டோம்னா ஈவினிங்குள்ளே இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் வரையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த வடை சுடுறதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு சட்னி ஒன்று செஞ்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக மல்லி இலையும், ஒரு அஞ்சாறு வரமிளகாய், தேவையான அளவு உப்பும் இதை சேர்த்து நல்லா பல்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க மாவில் தேவையான அளவு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நான் கடலைப்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து நல்லா பொடியாக சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா ஒரு கவரில் கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து இந்த மாதிரி கவரை க்ளோஸ் பண்ணி ஒரு ஏதாவது ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன உருண்டை எடுத்து கையிலே இந்த மாதிரி தட்டி வடை மாதிரி தட்டிட்டு ஆயில் நல்லா காய வச்சு ஆயிலில் வடை மாவை உள்ளே போட்டவுடனே ஒரு ரெண்டு செகண்டில் டக்குன்னு மேலே எண்ணெய்க்கு மேலே மிதந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பத்து செகண்ட் வெந்தால் போதும் ஒரு சைடு. அதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு அங்கிட்டும் ஒரு பத்து செகண்ட் வேக வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ஒரு புளி வடை ரெடி ஆயிரும். இதுக்கு அந்த ஆனியன் சட்னி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்குன்னு ஸ்பெஷலாக மாவாட்ட தேவையில்லைங்க. நாம் இட்லி தோசைக்கு மாவாட்டும் போது அந்த டைமில் இதையும் சேர்த்து ஊற வச்சிங்கன்னா அந்த மாவை ஆட்டி முடிச்சுட்டு அந்த கிரைண்டரில் இதையும் ஆட்டி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் ஆட்டுறதை விட கிரைண்டரில் நல்லா சாஃப்டாக டைட்டாக தண்ணி ஜாஸ்தி இல்லாமல் டைட்டாக அரைச்சி எடுக்கிறதுக்கு கிரைண்டர் தான் பெஸ்ட்டு. ஈவினிங் டீ கூட இந்த ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ் வந்து புளி வடையை சுட சுட டீ கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.